நற்றுணையாவது நமச்சிவாயவே. பெரிய புராணத்துல நாயன்மார்களை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அதுல பெருமிழலை குறும்பரை பத்தி பார்த்தோம். அதுக்கு அடுத்தபடியா நாம பார்க்க போறது பேயார். அதாவது பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன் அப்படின்னு சுந்தரர் பாடின பேயார். பேயார் அப்படிங்கிற இந்த நாயன்மார் வந்து வேற ஒரு பேர்ல தான் நிறைய பேருக்கு தெரியும். இத சொல்லணும்னா, அதாவது இந்த நாயன்மாரை பத்தி சொல்லணும்னா இந்த ஒரு விஷயத்த சொல்லணும், இதுதான் முதல்ல சொல்லணும் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்த நாயன்மார் யாரு அப்படின்னா நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு நாயன்மார். ஆனா அந்த அறுபத்தி மூவர், நம்ம வீட்டுல எல்லாம் இப்ப கொலு வைக்கிறோம் அப்படின்னா அறுபத்தி மூவர் செட்டு வாங்குறோம் அப்படின்னா அறுபத்தி ரெண்டு பேர் நின்றுட்டு இருப்பாங்க. இந்த ஒரு நாயன்மார் மட்டும்தான் அமர்ந்த கோலத்துல பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு மிக்கவர் காரைக்கால் அம்மையார். இவங்களை வந்து நிறைய பேருக்கு காரைக்கால் அம்மையாரா தெரியும், ஆனா பேயார் அப்படின்ற பேர்ல தெரியாது. உண்மையிலே வந்து அவங்களோட பெயர் பேயார் நாயன்மார். அதாவது அந்த பேர் பெற்றவங்க. காரைக்கால் ஊர்ல நிறைய பேருக்கு இந்த ஸ்டோரி வேற மாதிரி தெரியும். அதனால நான் கம்ப்ளீட் ஸ்டோரி சொல்ல போறது இல்லை, ஏன்னா ரொம்ப பெருசா போகும். சிம்பிளா நான் சொல்றேன், ஆனா சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் சொல்றேன். காரைக்கால் இந்த ஊர்ல இவங்க பிறக்கிறாங்க. இவங்களோட அப்பா அம்மாவுக்கு ஒரே குழந்தை. சேக்கிழார் சொல்லும் போது குழந்தை பிறந்த விஷயத்த சொல்லும் போது எப்படி சொல்றாரு அப்படின்னா வந்து, அதாவது அந்த தாதி அப்படின்வாங்க, அவங்க வந்து யாருன்னா இந்த குழந்தை பிறக்கப்போ பாக்குற ஒரு மெய்டுன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து சொல்லும் போதே எப்படி சொல்றாங்க அப்படின்னா, உனக்கு வந்து பொன் குழந்தை பிறந்தது அழகா இருந்துச்சு அப்படின்லாம் சொல்லல, அழகிய பெண் பிறந்தாள் முடிச்சிட்டாங்க ஒரே லைன்ல. அவ்வளோ சிம்பிளா சொல்றாங்க. பேருக்கேத்த மாதிரி அழகும் அறிவும் அதிகமான இருந்துச்சு. அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா வளர்ந்து வராங்க. புனிதவதி அவங்களோட பேரு. புனிதவதி வளர்ந்து வரும்போது சின்ன வயசுல இருந்தே சிவபக்தி அதிகமா இருக்கு. எவ்வளவு தூரத்துக்கு பக்தி அதிகம் அப்படின்னா, மத்தவங்க கூட போய் விளையாடும் போது மத்தவங்க எல்லாம் மண்ணுல விளையாடுறாங்க, இவங்க மண்ணுலயும் அவங்க வீட்டுல அவங்க அப்பா அம்மா சிவலிங்கத்தை பூஜித்ததை பார்த்து மண்ணுலயும் லிங்கம் பிடிச்சி விளையாடுறாங்க. அப்படிப்பட்டவங்க தான் அவங்க புனிதவதி. கல்யாணம் ஆகுது, கல்யாணம் பேசுறாங்க. கல்யாணம் பேசுற இடத்துல இவங்களுக்கு வந்து ஒரு மாப்பிள்ளை பாக்குறாங்க. அந்த மாப்பிள்ளை அவர் வந்து என்னன்னா பரமதத்தன் அப்படின்றவர். வியாபாரம் பண்ற குடும்பம் இவங்க பேசிக்கா. உங்க அப்பாவும் சரி பரமதத்தனோட ஃபேமிலியும் சரி, வணிகம் பண்றவங்க தான். அப்போ என்ன ஆகுதுன்னா, இவங்களுக்கு வந்து பாக்குறாங்க, அரேஞ்ச் பண்றாங்க. சேக்கிழார் இந்த கல்யாணத்தை சொல்லும் போது எப்படி சொல்றாருன்னா, மயிலை காளைக்கு களி சுற்றமும் மகிழ்ந்தனர் அப்படிங்கிறார். அப்படின்னா மயில காளைக்கு கல்யாணம் பண்றாங்களாம். ஒரு மயில ஒரு காளை மாட்டுக்கு கல்யாணம் பண்ணா எப்படி இருக்கும்? மயில் போன்ற அழகான பெண், காளை மாடு போன்ற தோற்றமுடைய ஆடவன். அதாவது ஒரு ஆண்மகனோட வீரத்தையும் ஆண்மகனோட லுக் அண்ட் ஃபீலையும் சொல்லணும்னா காளை மாட்டோட கம்பேர் பண்ணி சொல்லுவாங்க அந்த காலத்துல. அப்படின்னா அவரு காளை மாடு போன்றவர். பெண்ணுக்கு அழகே பெண்ணை பத்தி சொல்லும் போது மயில் போன்ற பெண் அப்படின்னு கம்பேர் பண்ணுவாங்க. இந்த ரெண்டுக்கும் கல்யாணம் ஆச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு தான் சேக்கிழார் சொல்றார். இப்ப இவங்களுக்கு கல்யாணம் ஆகுது. இவர் வியாபாரம் பண்றவர். இவருக்கு வந்து கடையில ஒருத்தர் வந்து பாக்குறார். ஒரு நண்பர் வராருன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு மாம்பழம் கொடுக்குறார். அந்த மாம்பழத்தை இவரும் வந்து வீட்டுக்கு கொடுத்து அனுப்பிடுறாரு. மதிய உணவுக்கு நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படிங்கிற ஒரு ஐடியால கொடுத்து அனுப்பிச்சிடுறாரு. வீட்டுக்கு வந்து சாப்பிட போற எண்ணத்துலதான் அவர் இருக்கார். இந்த அம்மாவும் மாம்பழத்தை வாங்கி வச்சுட்டாங்க. அப்போ ஒரு சிவனடியார் வராரு. வழக்கமா இறைவன் சோதிக்கிறது தான், இறைவன் தான் அந்த ரூபத்திலே வந்தது. சிவன் வரார், சிவனடியாரா வரார், பசிக்குதுங்கிறார். அப்போ அந்த நேரத்துல சாதம் மட்டும்தான் இருந்தது. சாதத்தை போட்டாங்க, தயிரை விட்டாங்க, மாம்பழம் அங்க இருந்து ஒரு மாம்பழத்தை எடுத்து ரெண்டுல ஒரு மாம்பழத்தை கட் பண்ணி வச்சுட்டாங்க. அவரும் சாப்பிட்டுட்டு வாழ்த்திட்டு போயிட்டார். இவங்க உட்கார்ந்துட்டாங்க. ஹஸ்பண்ட் வந்தோடனே தான் சாப்பிட்டுட்டு, அவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் இவங்க சாப்பிட போறாங்க. அப்படிப்பட்டவங்க. இப்ப அவரு வரார், பரமதத்தன் வரார். வந்த உடனே இவங்க வந்து உணவு பரிமாறுறாங்க. அப்ப மாம்பழத்தையும் எடுத்து வந்து வைக்கிறாங்க. அவர் சாப்பிட்றாரு. ஓ, இந்த மாம்பழமாச்சே, ருசி நல்லா இருக்கும்னு சொன்னாங்க, இது நல்லா இருக்கு, அந்த இன்னொரு மாம்பழம் இருக்குமே அதையும் எடுத்துட்டு வா அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா பதறிடுறாங்க. ஏன்னா அவரோட அனுமதி இல்லாம சிவனடியாருக்கு கொடுத்துட்டோம் அப்படிங்கிற ஒரு துக்கம். நேரா உள்ள போறாங்க. இறைவா, இது என்ன சோதனை, நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன், என்னை எப்படியாவது காப்பாத்து அப்படின்னு வேண்டுறாங்க. இறைவனோட அருளால ஒரு மாம்பழம் கிடைக்குது. அந்த மாம்பழத்தை எடுத்துன்னு வந்து இப்போ கொடுக்குறாங்க. வியாபாரம் பண்றவருக்கு தெரியாதா ஒன்னுத்துக்கும் இன்னொன்னுத்துக்கும் என்ன வித்தியாசம்னு? இந்த மாம்பழம் அவ்வளோ சூப்பரா இருக்கிறதுனால அவர் கேட்கிறாரு, முதல்ல சாப்பிட்ட மாம்பழத்தை விட இதோட டேஸ்ட் அதிகமா இருக்கு, வித்தியாசமா இருக்கு, எப்படின்னு கேட்கிறாரு. அப்போ இவங்க நடந்ததை சொல்றாங்க. நடந்ததை சொன்னதுக்கு அப்புறம் நம்பல, எங்க இன்னொரு மாம்பழம் கொண்டு வா பார்ப்போம், அதாவது போய் இறைவன் கிட்ட கேட்டு இன்னொரு மாம்பழம் கொண்டு வா பார்ப்போம். இந்த இடத்துல இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். இன்னொன்னு கொண்டு வா பார்ப்போம்ங்கிறாரு.
இப்போ தைரியமா உள்ள போறாங்க. முதல்ல பயந்தவங்க ரெண்டாவது முறை போகும்போது தைரியமா போறாங்க. ஏன் போறாங்க தைரியமா அப்படின்னா, இன்னொன்னு கண்டிப்பா கொடுத்துருவாரு அப்படிங்கிற காரணம் தான். ஆனா அதை சேக்கிழார் சொல்லும் போது என்ன சொல்லுவாருன்னா, முதல்ல நான் வாங்கினது உண்மைன்னா இப்ப நீ கொடுத்தாதான் அதை நம்புவாங்க, இப்ப இது என் பிரச்சனை இல்ல உன் பிரச்சனை அப்படிங்கிற ஒரு ஐடியால உள்ள போறவங்க தான் அவங்க. வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. எடுத்துட்டு வந்து பரமதத்தன் கையில கொடுத்த உடனே அவர் வாங்கி பார்க்கிறாரு. பார்த்த உடனே மாம்பழம் மறைஞ்சிருச்சு. கொண்டு வா பார்ப்போம்னு தான் கேட்டார், சாப்பிடுவோம்னு கேட்கல. அதனால பார்த்தாச்சு, பழம் மறைஞ்சாச்சு. இதுதான் அந்த கதை. அவர் பார்க்கிறார், இப்படிப்பட்ட பெண்ணோடெல்லாம் வாழ முடியாதுன்னு போறாரு. வேற ஊர்ல தங்குறாரு. கல்யாணம் ஆகுது, அவருக்கு ஒரு குழந்தையும் பிறக்குது. அந்த பொண்ணுக்கு புனிதவதின்னு பேர் வைக்கிறாரு. ஒரு உறவினர் போட்டு கொடுத்துட்றாரு, இந்த மாதிரி அங்க இவரை பார்த்தோம் அப்படின்னு. இவங்க போய் பார்க்கறாங்க. பொண்ணு மனைவியை கூட்டிட்டு வந்து புனிதவதி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறார். மனைவி கிட்ட இன்னொரு மனைவியையும் குழந்தையும் கூட்டிட்டு வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறார். ஏன்னா இவங்க வந்து அப்படிப்பட்ட தெய்வாம்சம் நிறைஞ்சவங்க அப்படிங்கிறத அவர் சொல்ற அந்த மெசேஜ். காரைக்கால் அம்மையார் ஸ்டோரியில இதெல்லாம் பொதுவா எல்லாரும் சொல்ற விஷயம். இதுல முக்கியமா ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இங்கதான் புனிதவதி அப்படிங்கிறவங்க பேயார் ஆகுறாங்க. என்ன பண்றாங்கன்னா, இறைவன் கிட்ட வேண்டுறாங்க, இந்த உடல் எனக்கு வேண்டாம், இந்த தசை நரம்பு எல்லாம் தளர்ந்து போகட்டும் அப்படின்னு கேட்டு எலும்பு உருவம் பெறுறாங்க. அதுதான் அவங்க பேயார் என்று அழைக்கப்பட்டார். ஸோ இவங்க என்ன பண்றாங்கன்னா, இறைவனை பத்தி பாட்டு பாடுறாங்க. கைலாயம் போறது தான் அவங்களோட கடமை. கைலாயம் போலான்னு போனா கைலாய மலையில கால் வைக்கிற இடமெல்லாம் சிவலிங்கம் தெரியுது, எப்படி கால் வைக்கிறதுன்னு தலையால நடந்து போனதா ஒரு ஸ்டோரி இருக்கு. இவங்களுக்கு இறைவன் சொல்றார், கைலாயம் போனதுக்கு அப்புறம் உனக்கு என்ன வரம் வேண்டும்? எனக்கு பிறவாமை வேண்டும், மீறி பிழையால் பிறந்தால், தப்பு செஞ்சு பிறந்துட்டேன்னா அப்போ உன்னை மறவாமை வேண்டும். இதுதான் முக்கியமா அவங்க சொல்ற ஒரு விஷயம். அதுவும் இல்லாம எனக்கு ஒரு இன்ப அன்பு கிடைச்சிருச்சு, புனிதமான இன்ப அன்பு கிடைச்சிருச்சு, அது கண்டினியூ ஆகணும். முக்கியமா உன்னுடைய ஆனந்த தாண்டவத்தை நான் உன் காலடியில இருந்து பார்க்கிற பாக்கியம் வேணும் அப்படின்னு கேட்கிறாங்க. முதல் மூணுத்தையும் கொடுத்துட்டேன், எடுத்துக்கோ. நாலாவதா நீ கேட்கிற அந்த தாண்டவத்தை பார்க்கறதுக்கு திருவாலங்காட்டுக்கு வா அப்படின்னு சுவாமி சொல்லிடுறார். திருவாலங்காடு கோயில் இன்னைக்கும் நீங்க போனீங்கன்னா அங்க இந்த அம்மையாரோட இந்த ஒரு விஷயம் அங்க நடக்குது, நீங்க பார்க்கலாம். அந்த கோயில் எப்படிப்பட்ட கோயில்னா, ஆலங்காடு, ஆலமரம் நிறைந்த காடு, அப்ப அதுதான் அந்த ஊரோட பேரு. அந்த ஊர்ல காளி இருக்கு.
சிவனும் காளியும் அங்க ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க. இந்த திருவாலங்காடு கோயில் சிவனோட பஞ்ச சபையில ஒரு சபை, ரத்தின சபை அப்படின்னுவாங்க. அந்த கோயில் வந்து அதுக்கு ஃபேமஸ். இவங்க டான்ஸ் ஆடுறாங்க. சிவன் ஆடும்போது அவரோட காதுல இருந்த கடுக்கன் கீழே விழுந்து அதை காலாலேயே எடுத்து பூட்டியதாக ஒரு டான்ஸ் மூவ்மெண்ட்டே அங்க இருக்கும். அந்த காளிக்கு சிவன் ஒரு அருள் கொடுக்கிறாரு. என்ன கொடுக்கிறாருன்னா, உன்னை வணங்குனதுக்கு அப்புறம்தான் வந்து என்னை வணங்கணும். வழக்கமா பெருமாள் கோயில்ல தான் தாயாரை பார்த்துட்டு போய் சுவாமியை பார்க்கணும். சிவன் கோயில்ல எப்பவுமே சுவாமியை தரிசிச்சதுக்கு அப்புறம் தான் போய் தாயாரை பார்க்கணும். ஆனா இந்த கோயில்ல முதல்ல போய் அம்மனை பார்க்கணும், அப்புறம்தான், அதாவது காளியை பார்க்கணும், அப்புறமா உள்ள போய் தான் வடாரண்யேஸ்வர் அவர் தான் உள்ள இருக்கிறவர். அங்க இருக்கிற இறைவி பேரு வண்டார் குழலி. அந்த சுவாமியை நீங்க பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல காளியை பார்க்கணும். அப்படிப்பட்ட கோயில் அது. அந்த கோயில தான் இவங்க வந்து எப்படின்னா, இறைவன் ஆட அவர் கால் அடியில இவங்க அமர்ந்து அப்படியே அந்த மோட்சம் முக்தி பெறுறாங்க. இதுதான் அவங்களோட ஹிஸ்டரி. முக்கியமா இவங்க தமிழுக்கு செஞ்ச பண்பு நிறைய இருக்கு. ஏகப்பட்ட விஷயம் தமிழுக்கு செஞ்சிருக்காங்க. அற்புத திருவந்தாதி அப்படின்னு ஒண்ணு எழுதியிருக்காங்க. அந்தாதி அப்படின்னா என்னன்னா, அந்தம்னா முடிவு, ஆதினா தொடக்கம். அந்தம் ஆதி, அந்தத்துக்கு அப்புறம் ஆதி, அந்தத்துக்கு அப்புறம் ஆதி, அப்படி கண்டினியூ ஆகிக்கிட்டே இருக்கும். It's a loop சைக்கிளா போய்கிட்டே இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு பாட்டு எழுதுவாங்க, அந்த பாட்டோட கடைசி வார்த்தையோ சொல்லோ இல்லைன்னா பொருளோ இல்லை ஒரு சீரோ அடுத்த பாடலோட முதல் வார்த்தையா இருக்கும். அதுக்கு பேர் தான் அந்தாதி. இது தவிர திருவிரட்டை மணிமாலை இந்த மாதிரி நிறைய எழுதியிருக்காங்க. தமிழுக்கு அவங்க செஞ்ச பல விஷயங்கள் இருக்கு. இவங்க பதினோராம் திருமுறையில இவங்களோட பாடல்கள் எல்லாம் இருக்கு. இவங்களை பார்த்து தான் அந்தாதி எப்படி எழுதுறதுன்னு மற்றவங்க கத்துக்கிட்டாங்க. அப்படிப்பட்டவங்க தான் நம்ம காரைக்கால் அம்மையார். இன்னொரு நாயன்மாரை பத்தி இன்னொரு ஒரு வீடியோல பார்ப்போம்.